அர்ஜுனன் ஒரு நாள் உறுதியுடன் தனது தியானப் பயணத்தை ஆரம்பித்தான். காலை விடியலில் பசுமையான காடுகளுக்குள் மென்மையான காற்று வீச, பறவைகள் கீச்சிட, அவன் வில்லையும் அம்புகளையும் எடுத்து மெதுவாக முன்னே நடந்தான். அவன் முகத்தில் ஒரு அமைதி, மனதில் ஒரு நோக்கம். எனது சகோதரர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் உதவ வல்லவனாக வேண்டும் என்று அவன் தன்னுள்ளே நினைத்துக் கொண்டான். சூரியனின் முதல் கதிர்கள் அவன் தோளில் விழ, ஒரு ஒளி வளையம் அவனைச் சுற்றியது போல தெரிந்தது. சில நாட்கள் பயணம் செய்து அவன் ஒரு மலைக்குச் சென்றான். அங்கே மேகங்களால் சூழப்பட்ட ஒரு சிறிய கோவில் இருந்தது. பனிமுத்துக்கள் மிளிர கோவிலின் முன் மலர்களும் துளசியும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அர்ஜுனன் மண்டியிட்டு கைகளை கூப்பி தியானித்தான். அவன் மனம் பக்குவமடைந்தது. முகத்தில் தெய்வீக ஒளி தெரிந்தது. கோவிலின் மணி ஒலி மெதுவாக காற்றில் கலந்தது. அந்த சமயம் காட்டின் மறுபுறம் இருந்து ஒரு வலிமையான வேட்டைக்காரன் தோன்றினான். புலித் தோலாடை, வில்லும் அம்பும் கையில், கண்களில் மின்னல் போல ஒளி. அர்ஜுனன் அவனை வியப்புடன் பார்த்தான். அந்த நேரத்தில் ஒரு காட்டுப் பன்றி இருவருக்கும் முன்னால் பாய்ந்தது. இருவரும் ஒரே நேரத்தில் அம்பை ஏந்தி சுட்டனர். பன்றி விழுந்தது. ஆனால் இருவரும் யார் அதை வீழ்த்தினார்கள் என்று வாதித்தனர். அவர்களது குரல் மலை முழுவதும் எதிரொலித்தது. அந்த வேட்டைக்காரன் சாதாரண மனிதன் அல்ல. சில நொடிகளில் அவர் பிரகாசமான ஒளியாக மாறினார். அர்ஜுனன் திகைத்து நின்றான். அவன் முன் திகழ்ந்தவர் வேறு யாரும் அல்ல, மகாதேவன் சிவபெருமான். அருகில் பார்வதி தேவியும் நின்றார், முகத்தில் சிரிப்புடன். அர்ஜுனன் உடனே மண்டியிட்டு வணங்கினான். சிவபெருமான் அவன் தலையில் கையை வைத்தார். அர்ஜுனா, உன் பக்தி மற்றும் வீரத்தால் மகிழ்ந்தோம். இதோ உனக்கு பாசுபதாஸ்திரம் என்று கூறி ஒளியில் மின்னும் விலை அவனுக்குக் கொடுத்தார். அந்த நேரத்தில் வானம் திறந்து மேகங்களிலிருந்து பொன்னான தேர் ஒன்று இறங்கியது. அதிலிருந்தவர் தெய்வீக ஒளியுடன் இந்திரன், அர்ஜுனனின் தந்தை. அவர் அர்ஜுனனை சொர்க்கம் வர அழைத்தார். அர்ஜுனன் வணங்கி தேர் ஏறினான். தேர் வானத்தை வெட்டி பறந்தது. கீழே மலைகள், ஆறுகள் சிறிய பொம்மைகள் போல் தோன்றின. சொர்க்கத்தில் அர்ஜுனன் பிரமிப்புடன் சுற்றி பார்த்தான். மின்னும் அரண்மனைகள், மலர் வாசனையுடன் நிறைந்த காற்று, தேவகன்னியர்கள் பாடும் இனிய இசை. இந்திரன் அர்ஜுனனிடம் சொன்னார், இங்கே நீ தெய்வீக ஆயுதங்களை பயிற்சி செய்ய வேண்டும். அர்ஜுனன் ஒவ்வொரு ஆயுதத்தையும் அர்ப்பணிப்புடன் கற்றுக்கொண்டான். அம்புகள் தீயாக மாறின, காற்றாக பாய்ந்தன, மின்னலாக ஒளிந்தன.
தெய்வங்கள் அனைவரும் அக்னி, வருணன், வாயு அர்ஜுனனுக்கு தத்தம் ஆயுதங்களை அருளினர். ஒவ்வொரு தெய்வமும் அவனை ஆசீர்வதித்தது. வானம் முழுவதும் வண்ண ஒளியில் பிரகாசித்தது. அர்ஜுனன் கைகளை கூப்பி வணங்கினான். அவன் முகத்தில் தெய்வீக ஒளி தெரிந்தது. சில நாட்களின் பின்னர் அவன் பூமிக்குத் திரும்பும் நாள் வந்தது. அவன் மலைக்குச் செல்லும் வழியில் நடந்தான். சூரியன் மங்கலாக அஸ்தமிக்க பறவைகள் தங்கள் கூண்டுகளுக்குத் திரும்பின. அர்ஜுனனின் வில் மெதுவாக ஒளிர்ந்தது. அந்த ஒளியில் அவனது பெருமையும் பக்தியும் கலந்திருந்தது. அவன் மனதில் ஒரு சிந்தனை: இந்த ஆயுதங்கள் எனக்காக அல்ல, நீதிக்காக.